ஓகே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீ எதுக்குல ஃபுல்லாக பவுடர்லாம் போட்டு வந்து உட்காந்துக்கிற?
நீங்களும் தான் பவுடர் போட்டு உக்காந்துருக்கீங்க.
நான் வீடியோ பண்ணுறதுக்கு வந்து அதனால் பவுட்ரு போட்டேன், அதெல்லாம் சொல்லல, சரியா? ஓகே, ஸோ இது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னன்சியாக இருக்கக்கூடிய விமன்ஸ்க்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிட் இது. ஸோ இந்த கிட்டை வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம் என்னென்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு ஒயிட் டவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. எப்படி செம்மையாக இருக்குங்களா? ஓகே, அடுத்ததாக வந்து ப்ரோ பிஎல் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெக்னென்சி உமன்ஸ்க்காக வந்து இது ஒரு ப்ரோட்டீன் பவுடர் மாதிரி. ஆக்சுவலாக இதை நான் கேட்டேன், இது வந்து சாப்பிட்டா வந்து குழந்தைங்க நல்லா க்ரோத்தாக, அந்த வெயிட் நல்லா கெயின் ஆகும், குழந்தைங்க நல்லா புஷ்டிக்காக பிறப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி எலும்பியாக நரம்பாட்டம் பிறக்காம கொஞ்சம் நல்லா கொழு கொழுன்னு பிறப்பாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இதே மாதிரி ரெண்டு கொடுத்துருக்காங்க, ரெண்டு டப்பா கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து அடுத்த வர பாப்பாவுக்கு, உனக்கு இல்லை, சரியா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 200 ml syrup, vitamin syrup கொடுத்துருக்காங்க. இது வந்து மொத்தம் 3 டப்பா கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமானது நெய், ஆவின் நெய் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 500 ml கொடுத்துருக்காங்க. எல்லாமே செம்ம ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் தான். அப்புறம் டேப்லெட் கொடுத்துருக்காங்க. தென் லயன் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. நான் வந்து எடுத்து வந்துருக்காங்க. ஸோ டேட்ஸ் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. என்ன அன்பாக்சிங் பண்ண மாதிரி இருக்குது? நீ தாட்டி போட்டு சாப்பிட்டியா? இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேக்கெட்டாக இருக்கும் பார்த்தீங்களா? ஆனால் ஒன்று மட்டும் அன்பாக்ஸ் பண்ணியிருக்குது. அந்த அன்பாக்ஸ் பண்ண கல்பட்டு வேறு யாரும் இல்லை, இந்த கல்பட்டு தான் அது. ஸோ டேட்ஸ் வந்து லைன் டேட்ஸ் பேக் ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பு, பிளாஸ்டிக் கப்பு கொடுத்துருக்காங்க.
குடிக்கிற கப்பா இது? குடிக்கிற கப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பேக், பிளாஸ்டிக் பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாத்துடைய ரேட்டும் நம்ம பார்த்தோம்னா இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்பி எங்கே போட்டிருக்காங்க? எங்கே போட்டிருக்காங்க? இது வந்து பார்த்திங்கன்னா 588 போட்டிருக்காங்க. இது ரெண்டும் சேர்த்தாலே ஒரு 1000 ருபீஸ் மேலே வந்துருச்சு. அப்புறம் கீ, நெய் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபா, 299 போட்டிருக்காங்க. இந்த சிரப்பு வந்து 120 rupees into 3. Thank you. நான் எடுத்துறேன். அதுக்கப்புறம் இந்த கண்டெய்னர் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒர்த்தாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டைம், அதாவது வந்து ப்ரெக்னென்சி உமன் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒன்று கொடுப்பாங்க. ஆக்சுவலாக அதை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். இது வந்து செகண்ட் டைம் கொடுக்குறது. தேர்ட் டைம் கொடுக்குற கிட்டு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வந்து கொடுப்பாங்க. பில்லோ, அப்புறம் ஸோ அதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. என்ன பண்ணுறது,
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
அதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் இது வந்து மிஸ் பண்ணிட்டோம். ப்ரைவேட்டில் பார்த்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட்டில் பார்த்தாலும் சரி, கவர்மெண்ட்டில் என்ட்ரி பண்ணுறதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கவர்மெண்ட்டில் என்ட்ரி பண்ணி நீங்கள் ப்ராப்பராக மந்த்லி மந்த்லி அங்கே போய் ரிப்போர்ட் சப்மிஷன்லாம் பண்ணிங்கன்னா தான் தெரியும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. நான் ஃபஸ்ட் டைம் இது வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் கிட்டு. இது செகண்ட் டைம் கிடைக்கக்கூடிய கிட்டு. தேர்ட் டைம் வந்து நீங்கள் ஜிஹெச்சில் போய் டெலிவரி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கிட்டு கிடைக்கும், சரிங்களா? இந்த டைம் வந்து இந்த ஃபஸ்ட் டைம் கொடுக்குற கிட்டை வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் மிஸ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன்.